இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் கோவில் நிலம் மோசடி, வழக்கறிஞர் கைது. இருசக்கர வாகனம் மீது கார் மோதல், மீன்பிடி தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலி. புதுச்சேரியில் நடந்த RSS பேரணியில் மாநில பாஜக தலைவர், பாஜக அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விஜயதசமியை முன்னிட்டு புதுச்சேரி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த RSS அனுமதி கேட்டிருந்தது. இதற்கு புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளித்தது. அதன்படி RSS பேரணி புதுச்சேரி முத்தியால்பேட்டை திருவள்ளுவர் மணிக்கூண்டு அருகில் இருந்து தொடங்கியது. புதுச்சேரி RSS பொறுப்பாளர் அரவிந்த் தலைமையில் நடைபெற்ற பேரணியை முன்னாள் SP Shanmugasundaram கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி MP, அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, RSS தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பேரணி மகாத்மா காந்தி வீதி, SP Patel சாலை, மிஷன் வீதி வழியாக கடற்கரை சாலையில் நிறைவடைந்தது. RSS பேரணி செல்லும் புதுச்சேரியின் முக்கிய சாலைகளில் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பஞ்ச பரிவர்த்தன் என்னும் தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் RSS அமைப்பின் தென்பாரத ஊடக பிரிவு பொறுப்பாளர் ஸ்ரீராம் சிறப்புரை வழங்கினார். மேலும் பொதுக்கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். காரைக்காலில் தீவிரமாகும் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் நில மோசடி விவகாரம், வழக்கறிஞரும் பத்திர எழுத்தாளருமான கார்த்தி கைது. காரைக்கால் மாவட்டம் கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோவில் நிலங்களை அரசு இலவச மனைப்பட்டா வழங்குவது போல போலி ஆவணங்களை தயார் செய்து விற்பனை செய்த வழக்கில் இடைத்தரகர் சிவராமன் முன்னதாக கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட JCB ஆனந்தின் மேலாளர் திருமலை கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நில அளவையர் ரேணுகாதேவி, தற்பொழுது வழக்கறிஞரும் பத்திர எழுத்தாளருமான காரைக்கால் நகர அமைப்பு குழுமம் போலி ஒப்புதல் வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த கார்த்தி என்பவர் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அப்போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிகிறது. காவல்துறையினர் அந்த ஆவணங்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், நகர காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன் ஆகியோர் உடனிருந்தனர். வழக்கறிஞர் கார்த்தியை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
காரைக்கால் பார்வதீஸ்வரன் கோவில் நில மோசடி விவகாரம் தற்போது உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு அரசு அதிகாரி உள்ளிட்ட 4 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட JCB ஆனந்தை போலீசார் தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் முக்கிய அரசியல் புள்ளிகள் மற்றும் அதிகாரிகள் சிக்குவார்கள் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்று காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர்கள் 2 பேர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்து, மீன்பிடி துறைமுக தொழிலாளி சம்பவ இடத்தில் பலி. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் மீன் ஏற்றும் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் பகுதியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் என்பவர் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் மீன் ஏற்றும் தொழிலாளியாக பணியாற்றி வருகிறார். இவர் இன்று மாலை பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது நாகப்பட்டினத்தில் இருந்து வந்த கார் ஒன்று அதிவேகமாக வந்து பாலசுப்ரமணியம் வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். காரை ஓட்டி வந்த ஷேக் அபுசால் மற்றும் அவரது நண்பர்கள் 5 பேர் என மொத்தம் 6 பேரும் பலத்த காயமடைந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டியதாக தெரிகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து காரைக்கால் போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்தான CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஜெயமூர்த்தி அறக்கட்டளை நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஜெயமூர்த்தி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் முருங்கப்பாக்கம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஜெயமூர்த்தி அறக்கட்டளை தலைவர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவ முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்ணில் புரை, கண்ணில் பூ விழுதல், இரத்த அழுத்தம் ஆகியவை குறித்து சிகிச்சையும் ஆலோசனைகளும் வழங்கினார்கள். அதேபோன்று VMR மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இரத்த பரிசோதனை, ECG, எலும்பு தேய்மானம் பற்றிய இலவச மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளையும் வழங்கினர். முகாமில் சிறப்பு விருந்தினராக கதிர்காமம் தொகுதி திமுக பிரமுகர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வில்லியனூர் தொகுதியில் சிறகுகள் டாக்டர் APJ Abdul Kalam ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிறகுகள் டாக்டர் APJ Abdul Kalam ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராஜசுந்தர், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் அம்பலவாணன், செயலாளர் ரமேஷ், பொருளாளர் ஸ்ரீகாந்த், துணைத் தலைவர் சரஸ்வதி, துணை செயலாளர் திவ்யா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தெபாசன்பேட் ஸ்ரீமத் ஆழ்வார் சபை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கருவியை ஈரம் ராஜேந்திரன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தெபாசன்பேட் ஸ்ரீமத் ஆழ்வார் சபை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானம் மிகவும் பழமையான தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தின் சார்பில் ஈரம் ராஜேந்திரன் அவர்களிடம் சுத்தமான குடிநீர் வசதிகளை செய்து தருமாறு கோரிக்கையாக வைத்தனர். அதை கருத்தில் கொண்டு ஈரம் ராஜேந்திரன் அவர்கள் சுமார் 35,000 மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு கருவியை கோவில் தேவஸ்தானத்திற்கு வழங்கினார். நேற்று புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை மற்றும் நவராத்திரி விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதான பிரசாதம் மற்றும் லட்டு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்பு தேவஸ்தானத்தின் பொருத்தப்பட்டுள்ள சுத்திகரிப்பு குடிநீர் கருவியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஈரம் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் ஈரம் பவுண்டேஷன் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமம் திருக்கனூர் சாலை பாலம் முதல் மதினா நகர் பாலம் வரை உள்ள வடிகால் வாய்க்காலில் மேற்கு புறம் தடுப்பு சுவர் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால்குப்பம் கிராமம் திருக்கனூர் சாலை பாலம் முதல் மதினா நகர் பாலம் வரை உள்ள வடிகால் வாய்க்காலில் மேற்கு புறம் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 41,60,000 ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உஸ்பெகிஸ்தான் நாட்டில் நடைபெறும் ஆசிய அளவிலான பென்காக் சிலாக் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி வீரர்களை செந்தில்குமார் எம்எல்ஏ சீருடை வழங்கி வாழ்த்தி வழி அனுப்பினார். 8வது ஆசிய பென்காக் சிலாட் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இம்மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை உஸ்பெகிஸ்தான் நாட்டில் புகாரா நகரத்தில் நடைபெறுகிறது. இப்போட்டிகளில் இந்திய அணியில் புதுச்சேரி வீரர் மற்றும் வீராங்கனைகள் பிரேம்குமார், பிரவீன்குமார், மணிகண்டன், ஹேமா, காவ்யா, ஜூவிதா, ரஞ்சனி, பரமேஸ்வரி, பிரீத்தி ஆகியோர் மற்றும் இந்திய அணியின் மேலாளராக புதுவையை சேர்ந்த அருள்ஜோதி இந்திய பென்காக் சிலாட் கூட்டமைப்பின் சார்பில் கலந்து கொள்கின்றனர். இதன் வழி அனுப்பும் விழா இன்று பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கி வாழ்த்தி வழி அனுப்பினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி அமைச்சர் பென்காக் ஸ்லாட் அசோசியேஷன் தலைவர் சாந்திலட்சுமி, பொதுச் செயலாளர் பச்சையப்பன், நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் கோவில் நிலம் மோசடி, வழக்கறிஞர் கைது. இருசக்கர வாகனம் மீது கார் மோதல், மீன்பிடி தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.